நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறங்கக்கூடிய அருளும் அமைதியும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், அவர்களின் காலத்தில் வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தீபத்தூணா அல்லது சர்வே கல்லா என்ற ஒரு விவாதம் இன்று சமூக வலைத்தளங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன்பு கார்த்திகை தீப நாள் அன்று கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்காக இந்து மத சகோதர சகோதரிகள் அந்த கார்த்திகையுடைய நாளில் கோயில்கள், அவர்களுடைய வீடுகளில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது வழக்கம். அது அவர்களுடைய மத நம்பிக்கை. கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று அதற்கு அனுமதி கேட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சங் பரிவார் மதவாத கும்பல்களான இந்து முன்னணி, RSS போன்ற இயக்கத்திலிருந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் மனு தாக்கல் செய்கிறார்கள். எதற்காக என்று சொன்னால், கார்த்திகை தீபம் அன்று திருப்பரங்குன்றம் என்று சொல்லப்படுகிற சிக்கந்தர் மலை தர்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த தீப தூணில் தீபம் ஏற்றுவதற்கு எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் மனு தாக்கல் செய்கிறார்கள். அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய சுவாமிநாதன் என்ற நீதிபதி தீபத்தூண் என்று இவர்கள் சொல்லுகிற அந்த தூணில தீபம் ஏற்றிக்கொள்வதற்கு அனுமதியை வழங்கிவிடுகிறார். அவர் வழங்கிய அனுமதி ஒரு மதத்தை சார்ந்த மக்கள் மத வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி கேட்டு அதற்காக வேண்டி அவர் அனுமதி வழங்கியிருந்தால் அதை யாரும் எதிர்க்க மாட்டார்கள். அதற்காக வேண்டி யாரும் இந்த நாட்டிலே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், இந்தியா மதச்சார்பற்ற நாடு. அதிலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மதவெறி மதவாதத்திற்கு அப்பாற்பட்ட அனைத்து மத மக்களும் சகோதரர்களாக, அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக வாழ்ந்து வரக்கூடிய ஒரு நாடு தமிழகம். இந்த மதச்சார்பின்மை என்று சொல்லப்படுகிற மதச்சார்பற்ற கொள்கையை முழுமையாக பின்பற்றக்கூடிய மக்கள் பெரும்பாலும் வாழக்கூடிய ஒரு மாநிலம் தமிழகம். தமிழகத்தில் அவரவருடைய மத வழிபாட்டு தலங்களில் அவரவர் வழிபட்டு வருகிறார்கள். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கு பெரும்பாலும் இந்த மத வெறி, மத கலவரம் இதற்கெல்லாம் இடமே கிடையாது. சில பகுதிகளில் சில சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் பெரும்பாலானும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மத கலவரம் என்பது கிடையாது. எல்லா மத மக்களும் சகோதரர்களாக ஒற்றுமையாக நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய ஒரு மண் தமிழகம். இந்த தமிழகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக, கலவரம் செய்வதற்காக மதவாதத்தை தூண்டி கொண்டிருக்கிறது மதவாத கும்பல்களான RSS, பாஜக, இந்து முன்னணி போன்ற, இந்து மக்கள் கட்சி போன்ற மதவாத கும்பல்கள். இந்த கும்பல்களை திருப்திப்படுத்துவதற்காக வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு தான் அந்த தீபத்தூண் என்று இவர்கள் சொல்லுகிறார்களே, சர்வேக்கல். அந்த சர்வே கல்லில் தீபம் ஏற்றுவதற்கு நீதிபதி சுவாமிநாதன் என்பவர் அனுமதி வழங்கியிருக்கிறார். உச்சநீதிமன்றம் வரை இன்று இந்த வழக்கு சென்றிருக்கிறது. இவர் அனுமதி வழங்கிய உடனே தமிழக அரசின் சார்பாக, அறநிலையத்துறையின் சார்பாக உடனே உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படுகிறது. இவருடைய அந்த தீர்ப்பை எதிர்த்து உடனே அப்பீல் செய்யப்படுகிறது, மேல்முறையீடு செய்யப்படுகிறது. மேல்முறையீடு செய்யப்பட்ட உடனே தீபம் ஏற்ற வேண்டும் என்று மதவாத கும்பல்கள் கூட்டத்தை திரட்டி கொண்டு மலையேற முற்படும் போது அந்த மலையேறுவதற்கு மதுரை மாநகர் காவல் ஆணையர் அவர்கள், கமிஷனர், போலீஸ் கமிஷனர் அவர்கள் அனுமதி மறுக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனே சமூக நல்லிணக்கத்தை கருத்தில் கொண்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மாவட்ட கலெக்டர் அவர்கள் 144 போடுகிறார். கலெக்டர் 144 போட்டிருக்காரு. கமிஷனர் அவர்கள் காவல்துறை அனுமதி மறுக்கிறது. காவல்துறை அனுமதி மறுக்கிறது. உடனே அந்த இடத்தில் கலெக்டர் அவர்கள் 144 போட்டிருக்கிறார் என்ற தகவல் தெரிந்தவுடனே CISF என்று சொல்லப்படுகிற மத்திய தொழில் பாதுகாப்பு படை காவலர்களோடு நீங்கள் சென்று அந்த நீங்கள் எதை தீபத்தூண் என்று சொல்லுகிறீர்களோ அந்த தீபத்தூண் மீது, சர்வே கல்லின் மீது நீங்கள் தீபம் ஏற்றிக் கொள்ளலாம் என்று உத்தரவு நீதிபதி சுவாமிநாதன் என்பவர் உத்தரவு தருகிறார். அந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படை காவலர்களோடு வந்த அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அந்த இடத்தில் தள்ளுமுள்ளு நடக்கிறது. காவல்துறையினர் மீது தள்ளுமுள்ளு நடத்தப்பட்டு 2 காவலர்கள் காயமடைந்தார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. பிறகு கைது செய்யப்பட்டு அந்த மதவாத கும்பல்களில் சிலர் கைது செய்யப்பட்டு கூட்டமும் கலைக்கப்பட்டு விடுகிறது.
இந்த நீதிபதியாக இருக்கக்கூடியவர் சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில், அதிலும் குறிப்பாக மதுரையில், மதுரை என்பது தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு ஊர். அந்த ஊரில் எல்லா மத மக்களும் வாழ்ந்து வருகிறார்கள், எல்லா மத மக்களும் சகோதரர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். இதுவரை மதுரையில் ஒரு சில அந்த மதவாத கும்பல்கள், இந்து முன்னணி, RSS போன்ற மதவாத கும்பல்கள் தான் மத துவேஷத்தை தூண்டி கொண்டிருக்கிறார்களே தவிர, மதுரையில் இந்த இந்து முன்னணி போன்ற RSS போன்ற கும்பல்கள் தீபாவளி சமயங்களில் வால் போஸ்டர் அடித்து ஒட்டுவார்கள். தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்கு இந்துக்கள் கடையில் ஜவுளி வாங்குவோம், துணிமணி வாங்குவோம் என்றெல்லாம் வால் போஸ்டர் அடித்து ஒட்டுவார்கள். அவர்கள் ஒரு சிலர் அந்த மதவாத கும்பல்களைச் சேர்ந்த பாஜக, RSS, Hindu முன்னணி போன்றவர்கள் தான் மத துவேஷத்தை மதுரையில் தூண்டுவார்களே தவிர, பெரும்பாலான மக்கள், மதுரையில் வாழக்கூடிய பெரும்பான்மையான இந்து மக்களும் அங்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் அங்கு இருக்கக்கூடிய மதுரையில் வாழுகிற முஸ்லீம்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் அங்கு சகோதரத்தோடு தான் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த சகோதரத்துவத்தை பாதுகாக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், மத துவேஷத்திற்கு இடம் தரக்கூடாது என்று உண்மையில் இந்த சுவாமிநாதன் என்ற இந்த நீதிபதிக்கு சட்டம் ஒழுங்கின் மீது ஒரு அக்கறை இருக்குமேயானால், மத நல்லிணக்கத்தின் மீது, மதச்சார்பின்மையின் மீது இவருக்கு உண்மையில் அக்கறை இருக்குமே ஆனால் இவர் இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கக்கூடாது. அவர்கள் அனுமதி கேட்டு, அதாவது 100 ஆண்டு காலமாக அனுமதி கிடையாது. இதை எப்படி நாம் பார்க்குறோம்னு சொன்னால், ஒவ்வொரு கார்த்திகை தீப நாள் அன்று அந்த சிக்கந்தர் மலை என்று சொல்லப்படுகிற திருப்பரங்குன்ற மலையில் தீபம் ஏற்றுவார்கள். அந்த மலையில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுவார்கள். கீழே இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் இந்து மக்கள் வழிபடக்கூடிய அந்த கோயிலில் தீபம் ஏற்றுவார்கள். ஆனால் பல வருடங்களாக நாம் மதுரையிலிருந்து பார்த்தது நமக்கு பல வருடங்களாகவே தெரியும், ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தின் போதும் ஏதாவது ஒரு கலவரத்திற்கு இவர்கள் அந்த கார்த்திகை தீபம் திருப்பரங்குன்ற மலையில் ஏற்றுகிறோம் என்று ஒரு துவேஷத்தை பல வருடங்களாகவே இந்து முன்னணி மதுரையில் செய்து வருகிறது. அது மதுரையில் வாழக்கூடிய மக்களுக்கு தெரியும், நாம கண்கூடா பார்த்தது. மலையில் வந்து தீபம் ஏற்றுவோம் என்று இவர்கள் மலையில் ஏற்றுவது இவருடைய நோக்கம் அல்ல. தர்காவுக்கு பக்கத்தில் ஏற்றி அதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், மத துவேஷத்தை உண்டாக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய திட்டம். வருஷம் வருஷம் ஒரு குழப்பத்தை பண்ணுவாங்க, பல வருஷமா இது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் என்ற அந்த பகுதியில் வருடந்தோறும் தீபம் ஏற்றப்படுகிறது. அந்த கோயிலுக்கு போகக்கூடிய மக்கள் கோயிலுக்கு போகிறாங்க, தர்காக்களுக்கு போகக்கூடிய மக்கள் தர்காக்களுக்கு போகிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தின் அடிப்படை இறைவன் ஒருவனே, அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவன் மட்டுமே இறைவன், அல்லாவை தவிர வேறு கடவுள் இல்லை என்ற கொள்கைதான் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை. இஸ்லாத்தில் தர்கா வழிபாடு என்பது கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் தர்கா வழிபாடு இல்லாத மார்க்கம். இஸ்லாத்தின் அடிப்படையே வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித் லா இலாஹ இல்லாஹு வ ரஹ்மானு ரஹீம். உங்களுடைய இறைவன் ஒரே இறைவன்தான், அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு கடவுள் இல்லை, அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன் என்ற அல்லாஹ் ஒருவனே இறைவன், அவனிடத்தில்தான் பிரார்த்திக்க வேண்டும், அவனைத்தான் வணங்க வேண்டும், அவனை மட்டுமே நம்ப வேண்டும், வேறு யாரையும் எதையும் நம்பக்கூடாது, வணங்கக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை. தர்கா வழிபாடு என்பது இஸ்லாத்தில் உள்ளது கிடையாது. அது முஸ்லிம்கள்கிட்ட இருக்கக்கூடிய தர்கா வழிபாடு என்பது முஸ்லிம்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை தானே தவிர இஸ்லாமிய மார்க்கத்தின் வழிமுறை கிடையாது. இஸ்லாத்தை சரியாக புரிந்த இஸ்லாமியர்கள் யாரும் தர்காக்களுக்கு சென்று கையேந்த மாட்டார்கள். இது இஸ்லாத்தின் அடிப்படை. அப்போ அந்த தர்காவுக்கு போகக்கூடிய மக்களில் இஸ்லாமியர்கள் தர்காவை வழிபடக்கூடிய சில இஸ்லாமியர்கள் எப்படி தர்காக்களுக்கு செல்லுகிறார்களோ அதுபோன்று முஸ்லீம் அல்லாத மக்களும் இந்து மக்களும் பெருமளவு தர்காக்களுக்கு செல்வார்கள். அப்போ தர்காவுக்கு போகக்கூடிய மக்கள் தர்காவுக்கு போவாங்க, எந்த பிரச்சனையும் வராது. கோயிலுக்கு போகக்கூடிய மக்கள் கோயிலுக்கு போவாங்க. அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு செல்லக்கூடியவர்கள் கோயிலுக்கு போவாங்க. அதுக்கு மேல் தர்காவுக்கும் அந்த மக்கள் போவாங்க, இந்துக்களும் போவாங்க, இஸ்லாமியர்களும் போவாங்க. இதில் எந்த ஒரு குழப்பமும் கலவரமும் அவங்க மக்களுக்கு மத்தியில் வந்ததே கிடையாது. இவங்க தான் இதை வந்து கலவரமாக்க பார்க்குறாங்க. இந்த கும்பல்கள் தீபம் ஏற்றணும்னு சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்தி தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்தது. தமிழக அரசும் தமிழக முதல்வர் அவர்களும் இதில் வந்து தமிழக அரசுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், அறநிலையத்துறைக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். உடனே மேல்முறையீடு செய்து மாவட்ட ஆட்சி, மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் போலீஸ் கமிஷனர் அவர்களும் கலெக்டர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த கும்பல்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். இது இறைவனுடைய அருளால் அவர்களுடைய மதக்கலவர சூழ்ச்சி வந்து முறியடிக்கப்பட்டது. அரசுடைய அந்த துரிதமான நடவடிக்கை, மாவட்ட கலெக்டர் அவர்களுடைய துரிதமான நடவடிக்கை, மாநகர காவல் ஆணையரான கமிஷனர், போலீஸ் கமிஷனர் அவர்களுடைய துரிதமான நடவடிக்கையால் இந்த பெரும் கலவரம் பதட்டம் வந்து அன்றைக்கு இறைவனின் அருளால் தடுக்கப்பட்டு தணிக்கப்பட்டு இருக்கிறது. இப்போ இவர்கள் வந்து எந்த இடத்துல தீபம் ஏற்றணும்னு சொல்கிறாங்களோ அதில் 100 ஆண்டுகளாக தீபம் ஏற்றப்படவில்லை என்பதை அரசு சொல்லி வருகிறது. உண்மையில் நாம் பார்க்க போனால் இவங்க தீபத்தூண் என்று சொல்லுகிறார்களே, தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண் என்று சொல்லப்படுகிற சர்வே கல்லில் 100 ஆண்டுகளாக தீபம் ஏற்றப்படவில்லை. ஒவ்வொரு கார்த்திகை தீப நாள் அன்றும் கீழே தீபம் ஏற்றப்படும். அந்த பிள்ளையார் மலை உச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றப்படும் என்றுதான் வழிமுறை இருக்கிறது. அப்போ இந்த நீதிபதி உண்மையில் மதவாதத்திற்கு அனுமதி இருக்கக்கூடாது, மதவாதத்தை ஆதரிக்கக்கூடாது, மத நல்லிணக்கம் மதுரையில் கடைபிடிக்கப்பட வேண்டும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இந்த நீதிபதி கருதி இருந்தால் இவர் எப்படி தீர்ப்பு கொடுத்துருக்கணும்? வழக்கமாக எப்படி நீங்கள் தீபம் ஏற்றுவீங்களோ அது மாதிரி ஏற்றிக்கிறீங்கன்னு சொல்லி இவர் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கணும். ஆனால் எதை பற்றியுமே கவலைப்படாமல் இவர் இஷ்டத்துக்கு தீர்ப்பு கொடுத்துட்டார். நாம் அவரை விசாரிக்கும் போது தெரியுது, அந்த சுவாமிநாதன்கிற நீதிபதி முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஆளு, பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல்களுக்கு ஆதரவான ஒரு ஆளுங்கிறத நாம் பார்க்குறோம். இன்னைக்கு இந்தியாவில் நீதிபதிகளுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, பெரும்பாலான நீதிபதிகள் பாஜகவுக்கு எதிராக இருந்தால், ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக இருந்தால் அந்த நீதிபதிகளுக்கு பலவிதமான நெருக்கடிகள் தரப்படுகிறது. நீதிபதி லோயா மரணத்தின் சம்பவம் நம் எல்லோருக்குமே தெரியும். எதனால் அவர் மரணம் அடைஞ்சார், எப்படி அவர் மரணத்துக்கு யார் காரணம், எதுக்காக அவர் மரணம் அடைஞ்சார், அது கொலையா மரணமாங்கிற ஒரு பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த பிஜேபி கும்பல்களுக்கு ஆர்எஸ்எஸ் கும்பல்களுக்கு ஆதரவாக இருந்தால் அந்த நீதிபதிகள் அவங்க ஓய்வு பெறும்போது, ரிட்டையர்ட் ஆகும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு தரப்படுகிறது. பாஜக அரசாங்கத்தால் பொறுப்பு தரப்படுகிறது. வருமானத்துக்கு ஒரு வழி, அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு அவங்க ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வர்றாங்க, வருமானத்துக்கு ஒரு வழி ஏற்படுத்தப்படுகிறது. இதை பார்க்கக்கூடிய ஒரு சில நீதிபதிகள் நாம் பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கினால், அவங்களுக்கு சப்போர்ட்டாக நாம் தீர்ப்பு சொன்னால், எந்த வழக்காக இருந்தாலும் பாஜகவுக்கு ஆதரவாக நாம் செயல்பட்டால் நம்முடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு, நம்முடைய ஓய்வுக்கு பிறகு நமக்கு ஏதாவது சலுகை கிடைக்கும், நமக்கு வருமானத்துக்கு ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தி தருவாங்க, ஏதாவது ஒரு பொறுப்பு கிடைக்குங்கிற ஆசையில தான் பாஜகவுக்கு ஆதரவாக, ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக ஒரு சில நீதிபதிகள் செயல்படுகிறார்கள். பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஆதரவாக இல்லாமல் சரியாக செயல்படக்கூடிய நீதிபதிகளும் பெருமளவு நம் நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் பாஜகவுக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நீதியை நிலைநாட்டுவதற்கு பாடுபட்டார்கள், முயற்சித்தார்களே. ஆனால் அவர்களுக்கு பலவிதமான மிரட்டல்களும் நெருக்கடிகளும் தரப்படுவதையும் நாம் இன்னைக்கு கண்கூடா பார்த்து வருகிறோம். அப்போ இவர்கள் எந்த தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் என்று இவர்கள் கதறுகிறார்களோ அந்த தூண் வந்து தீபத்தூண் கிடையாது, அது ஒரு சர்வே கல் என்று நம் நாட்டுடைய தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் இந்த உண்மையை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. மீடியாக்களில் வந்த ஒரு செய்தி, தீபத்தூண் இல்லை, அது ஒரு சர்வே கல். அதாவது இதற்கு என்ன பெயர்னு சொன்னால், இந்த மலை பகுதியில் சர்வே செய்வதற்காக நிலப்பகுதியை சர்வே செய்வதற்காக, அதாவது நிலப்பகுதியும் மலையில் இருக்கக்கூடிய அந்த மலை நிலப்பகுதியை சர்வே செய்வதற்காக ஒரு கருவி கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. தியோடோலைட் என்று சொல்லப்படுகிற கருவி. அந்த தியோடோலைட் என்ற கருவியினுடைய வேலை என்னன்னு சொன்னால், அந்த சர்வே எண்களை, சர்வேயை சரியாக நில அளவை வந்து சரியாக அளக்கிறது, நிலத்தை சரியாக அளக்கிறது தான் அந்த தியோடோலைட் என்று சொல்லப்படுகிற கருவி. அந்த தியோடோலைட் ஸ்டோன் என்று அந்த கல்லுக்கு பேர். மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த கல்லுக்கு பேர் வந்து தியோடோலைட் ஸ்டோன் என்று சொல்லுகிறார்கள். அதாவது அந்த கருவியால் நில அளவை செய்யப்பட்ட அந்த கல்லுக்கு பேர் தியோடோலைட் ஸ்டோன் என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு சர்வே கல். எதற்காக அந்த கல் ஊண்டப்படுதுன்னு சொன்னால், மலை உச்சியில் இருக்கக்கூடிய, அதாவது வெள்ளையர்களுடைய ஆட்சியில் பிரிட்டிஷார் இந்த நாட்டை ஆட்சி பண்ணும்போது அவர்களுடைய ஆட்சியில் மலைகளை ஆய்வு செய்திருக்கிறார். மலைகளுடைய அந்த சர்வேயை ஆய்வு செய்யும் போது அந்த ஆய்வு செஞ்சு அதில் வந்து வெள்ளையர்களுடைய ஆட்சியில், பிரிட்டிஷாருடைய ஆட்சியில் மலை உச்சியில் இது மாதிரி கல் ஊண்டுவது வழக்கம் என்று தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க இந்த உண்மையை. அது எப்படின்னு சொன்னால், 30 சென்டிமீட்டர் முதல் 240 சென்டிமீட்டர் வரை இடத்திற்கு இடம் வேறுபட்டிருக்கும். இது போன்று இவர்கள் தீபத்தூண் என்று சொல்லுகிறார்களே, சர்வே கல், அந்த சர்வே கல் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில அதிகமாக காணப்படும் சொல்றாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில அதிகமாக இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில 30 சென்டிமீட்டர்ல இருந்து 240 சென்டிமீட்டர் வரைக்கும் இடத்துக்கு இடம் வேறுபட்டு இருக்கக்கூடிய இந்த தியோடோலைட் ஸ்டோன் என்று சொல்லப்படுகிற சர்வேக்கள் எல்லா மலைகளிலும் ஊண்டப்பட்டிருக்கிறது. வெள்ளையர்களுடைய ஆட்சியில்தான் இந்த கல் வந்து ஊண்டப்பட்டிருக்கிறது என்ற ஒரு உண்மையை தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இதை இஸ்லாமியர்கள் சொல்லவில்லை, தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, அந்த நியூஸை நாம படிக்கும்போது நமக்கே ஒரு நகைச்சுவையாக காமெடியாக இருக்கிறது. நாம் திரைப்படங்கள்ல தான் பார்த்துருக்கோம், கிலோமீட்டர் கல், இந்த சர்வே கல்லெல்லாம் கடவுளாக கும்பிடுற மாதிரி காட்சிகள்லாம் திரைப்படத்தில் தான் காமெடியாக பார்க்கப்பட்டிருக்கு. இப்போ உண்மையிலேயே இது நடக்குதுன்னு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. தமிழக அரசு இதை தெளிவுபடுத்தணும். அந்த கல் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வழிபாட்டு கல் கிடையாது, தீபத்தூண் கிடையாது. வெள்ளையர்கள் ஆட்சியில் வெள்ளையர்கள் ஊண்டிய ஒரு சர்வே கல் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது அரசுடைய கடமை என்று அந்த தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இவர்கள் தீபத்தூண் என்று எதை சொல்றாங்களோ, தீபத்தூண் என்ற பெயரில் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றப்பட்டுச்சு, அது இதுன்னு என்னெல்லாம் சொல்றாங்களோ, அது எதுக்குமே ஆதாரம் கிடையாது. அந்த கல்லை ஊண்டுனதே யாருன்னு சொன்னால் வெள்ளையர்கள் தான் ஊண்டியிருக்காங்க. அந்த காலத்தில் வெள்ளையர்களுடைய ஆட்சியில் சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் தர்கா இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதி, சிக்கந்தர் மலை, திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியை ஆய்வு பண்ணி சர்வே பண்ணி அந்த தியோடோ லைட்டுங்கிற கருவியை பயன்படுத்தி சர்வே பண்ணி சர்வே அடிப்படையில் ஊண்டப்பட்ட ஒரு கல் தான் இன்னைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய தீபத்தூண் என்று இவர்கள் சொல்லுகிறார்களே, அது தீபத்தூண் இல்லை, அது ஒரு சர்வே கல் என்பதை தொல்லியல் துறை அதிகாரிகள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்போ ஒரு சாதாரண கிலோமீட்டர் கல்லுக்கு மாலையை போட்டு அதை கடவுள்னு சொன்னால் அது எப்படி பார்ப்பவர்களுக்கு கேட்பவர்களுக்கு ஒரு காமெடியாக ஆச்சரியமாக இருக்குமோ அது போன்ற ஒரு வேலையைத்தான் இந்த கும்பல்கள் செய்கிறது. இவர்கள் தீபத்தூண் என்று சொல்லுகிறார்களே, அது உண்மையில் தீபத்தூணா அல்லது சர்வே கல்லா என்பது கூட தெரியாமல் தான் இத்தனை ஆண்டுகளாக குழப்பத்தை விளைவிக்கிறார்கள். அப்ப இவங்க செய்யக்கூடிய இந்த குழப்பம்லாம் நம்பிக்கை சார்ந்தது கிடையாது. இந்து மக்கள் கோயிலில் போய் வழிபடுறதை யாரு தடுத்தாலும் அது சட்டப்படி குற்றம். இஸ்லாமியர்கள் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுவதை யாரு தடுத்தாலும் அது சட்டப்படி பெரும் குற்றம். கிறிஸ்தவர்கள் அவர்களின் ஆலயங்களில் வழிபடுவதை யாரு தடுத்தாலும் அது சட்டப்படி குற்றம். மதச்சார்பற்ற நாட்டில் ஒரு மதத்தின் வழிபாட்டு தலத்தை குறை சொல்லுவதோ, ஒரு மதத்தின் வழிபாட்டு தலங்களுக்கு செல்லக்கூடிய மக்களை தடுத்து நிறுத்துவதோ அது சட்டப்படி பெரும் குற்றமாக நம்ம நாட்டு சட்டம் சொல்லுகிறது. இவர்களுடைய நோக்கம் பக்தி கிடையாது, தீபம் ஏத்தணுங்கிறது கிடையாது. தர்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சர்வே கல்லுல இவங்க தீபம் ஏத்திட்டாங்கன்னு சொன்னா அதை வச்சு காலப்போக்கில் என்ன பண்ணுவாங்க, பாபர் பள்ளிவாசல் பிரச்சனை இப்படிதான் வந்துச்சு. அப்போ தீபம் இன்னைக்கு தீபம் ஏற்றுவான், இது கொஞ்ச நாளைக்கு நடக்கும். சில வருடங்கள் கழிச்சு ஒருத்தன் கோர்ட்டில் கேஸு போடுவான், இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படுகிறது, இது யாரோ ஒருத்தர் அவன் எதை வந்து கடவுள்னு நம்புறானோ அதில் ஏதாவது ஒரு பேரை சொல்லி இன்னார் பிறந்த இடம், இதில் தர்கா இருக்கக்கூடாது, தர்கா இடிக்கப்பட வேணும். ஏன்னா இன்னைக்கு மதுரையில் அந்த பாஜக RSSல இருக்கக்கூடிய முக்கியமான சில மதவாத நபர்கள் எல்லாம் அது இடிக்கப்பட வேண்டும், அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும்னு ஓப்பனாக சொல்கிறாங்க. அந்த தர்கா வந்து இன்னைக்கு நேற்று வந்த தர்கா கிடையாது, அது எத்தனை ஆண்டு பழமையான தர்காங்கிறத ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கோம். அப்போ இன்னைக்கு வந்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு சில சகோதரர்கள் கேட்குறாங்க நியாயமான கேள்வி, நீங்கள் தான் வந்து எங்களுக்கு சாமி கும்பிட கற்றுக் கொடுத்தீங்களான்னு கேட்குறாங்க. RSSங்கிற ஒரு இயக்கம் எப்போ உருவாச்சு? 1925 தான் RSSங்கிற இந்த பயங்கரவாத மதவாத இயக்கம் உருவாச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த சிக்கந்தர் மலை இருக்கு, திருப்பரங்குன்றம் மலை இருக்கு, அதுக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கோயில்கள் இருந்திருக்கிறது. இந்து மக்கள் அவங்க கோயிலை வழிபட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு இவங்க 1925 தான் RSSே உருவாக்கப்படுது. அதுக்கப்புறம் அதனுடைய அரசியல் பிரிவாக பாஜக உருவாகிறது. அதுக்கும் பல வருஷம் கழிச்சு தான் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி மாதிரி சில இயக்கங்கள் உருவாகி குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இவங்களுடைய நோக்கம் வந்து பக்தி கிடையாது, இதை வச்சு அரசியல் செய்ய வேண்டும், இதை வச்சு மத கலவரத்தை உண்டாக்க வேண்டும். தமிழகத்துல மத கலவரம் இல்லாம எல்லா மக்களும் விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழகம். அதுல மத கலவரத்தை உண்டாக்குவதற்கு இந்த மதவாத கும்பல்கள் முயற்சிக்கிறார்கள். அது தீபத்தூண் இல்லை, சர்வே கல் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது நம்முடைய கடமை. எல்லாம் வல்ல அல்லாஹ் தமிழகத்தை இந்த மதவாத கும்பல்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.